ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிறதுனால காட்டுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். கிளம்பியாச்சுங்க காட்டுக்கு போகலான்ட்டு. தேங்காய் சுத்தமாக இல்லை, போய் தேங்காய் எடுத்துக்கிட்டு இந்த வாழைப்பூ கீது உடச்சிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். காட்டுக்கு வந்துட்டோங்க, காட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. பாருங்க, எல்லாம் செடியெல்லாம் காஞ்சு போச்சு. செடி காயில பூ சீசன் முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான். இதான் சரி, டிசம்பர் மாதத்துல தான் பூக்கணும். இது எல்லா மாதத்துலேயும் பூத்துச்சு, ரெண்டு மூணு மாதம் பூத்துச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான், கம்மியாயிடுச்சு, இன்னும் குறைஞ்சிருச்சு, நல்லா கொ இதாயிடுச்சு.
சுளைக்கு இருக்குதுடி.
சுளக்கையா?
ஆமாம், அதான் பிடிச்சிருச்சு எனக்கு.
சூப்பர். கடிச்சிருச்சா? நான் அக்கட்டு போயிடுறேன் சாமி. ஆமாம், சுளக்கு கூண்டோடவே இருக்குது. எங்கேயும் காயவே காணோம், நெல்லிக்காயவே காணோம். மரம் மட்டும் பெருசாகவே இருக்குது, நெல்லிக்காயவே காணோம்.
நெல்லிக்காய்
பொறிங்க, புளிக்காது இது, அவ்வளோவா புளிப்பு இல்லை. இங்கே தான் அங்கே இருக்கு, கொத்து கொத்தாக இருக்குது. காட்டுக்கு வந்தாச்சு, தேங்காயெல்லாம் எடுத்துக்கிட்டோம். வாழைப்பூ இருக்குதான்னு பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம். வாழைப்பூ இருந்தால் ரெண்டு ஒடிச்சிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான், நேரம் வேறு ஆகிப்போச்சு. வாழைப்பூ இருக்குதான்னு வருங்க, இருந்துச்சுன்னா ரெண்டு ஒடிச்சிட்டு போகலாம். அந்த காட்டில் இருக்குதான், அங்கே ஓரக்கு இன்னைக்கு நேரம் இல்லை.
வாழைக்காய் காணும்.
இந்தா வெத்தலை கொடி அங்கே இருக்குது வருங்க. இதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, பார்த்துருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை. இது பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெத்தலை கொடி ஒன்று பிடுங்கிட்டு போய் வைக்கலான்ட்டுங்க. பாருங்க எத்தனை வெத்தலை கொடி இருக்குது. இந்தா எல்லாமே வெத்தலை கொடி தான். ஒன்று பிடுங்கிட்டு போய் வீட்டில் ஒன்று வச்சு விட்டுறலாம். பிடிங்க, நான் பிடுங்குறேன்.
இந்த
ம் பிடுங்க,
இங்கே
வேறு தான் இரு, பிடிங்க, இதை பிடிங்க, போன பிடிங்க.
ம் ஓகேவா? அழகாக இருக்கு.
வேறு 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 நல்லா தெரியல.
வேற இருக்கு பாருங்க.
ம்
இதுல என்ன சுளக்கை
வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலைக்குடி காட்டுக்கு வந்துச்சுங்க.
சுளக்கை இருக்குது அப்பா.
வெத்தலைக்குடி எடுத்துட்டு இருக்காங்க. சுளக்கி இருக்குதம்னி, உனக்கு சுளக்கிக்கு ஆகாது.
சுளக்கை இருக்குதுங்க, சுளக்கை இருக்குதுங்க. அதை புடிங்கியாச்சு போதும். கொண்டு வீட்டில் வைக்கிறதா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
காட்டில் நிறைய இருக்குது, வீட்டில் கொண்டே வச்சோம்னு வச்சுக்கோங்க. அது பாருங்க, அங்கே இருக்கிறது பூரா மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை. டைம் இருக்கிறப்ப வந்தோம்னா எல்லாம் பொறுங்கி பிடிச்சிட்டு போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை.
சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டு
பொரியலுக்கு அவ்வளோ ஒரு இதுங்க, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க.
நல்லது.
ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு
இது நான் பொரியல் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
கண் எரிச்சலாக இருந்தால் கூட இந்த கீரை சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
இந்த பொரியலுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இது எல்லாமே அதாங்க. இந்த வயல் ஃபுல்லாக இதாக இருக்குதுங்க. பாருங்க
பொன்னாங்கண்ணியும் இருக்குது பாருங்க.
பாருங்க.
இதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை. இது பொரியல் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நான் பொரியல் வீடியோ கூட காட்டுறேன் பாருங்க. இன்றைக்கி இன்றைக்கி பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணி காட்டுறேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. வெத்தலை கொடியும் பிடுங்கியாச்சு ரெண்டு. எங்கேங்க வெத்தலை கொடி காட்டுங்க, அதுக்குள்ளே தான் இருக்கும். அதான் பிடிங்க கீரை போகுது இதுவே. இங்கே பாருங்க, வெத்தலை கொடி ரெண்டு பிடுங்கிட்டோம், கொண்டே வீட்டில் வச்சிடலான்ட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஏன்னா பன்னெண்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு வேறு போகணும். கிளம்பிட்டோம். திருப்பி ஞாயிற்றுக்கிழமை வருவோம். பப்பாளி மரத்தில் காய் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குது பாருங்க, கிணத்துக்கு ஒட்டி இருக்குது. எங்கே போய் காய் பறிக்கிட்டு நான். ம் கடைசியாக வாழைப்பூ ஒடிக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. ரெண்டு பூ ஒடிச்சிட்டோம், போதும். அப்புறம் நான் மறுபடியும் வந்து பார்த்துக்கலாம். பூ இல்லை, கை பார்த்து தான் அங்கே இருக்குது. போதும், அது ஒன்று மட்டும் ஒடிங்க, மேலே இருக்கிறது. இதான் உங்கள் தலைக்கு மேலே வருங்க. ஆ சட்டையில் ஆயிர போகுது.
போதுங்க. இது கடையில் வாங்கினா எவ்வளோ தெரியுங்களா? ஒரு வேளை பொரியல் காய்ச்சி கீரை பொறிச்சிட்டோம், வாழைப்பூ பொறிச்சிட்டோம், கீரை பொறிச்சிட்டோம், வாழைப்பூ பொறிச்சிட்டோம். அப்படியே கிளம்புறோம்.
மூணு பூ.
குட்டி குட்டியாக தான் இருக்குது. டைம் இல்லை எங்களுக்கு, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் பார்த்துக்குறோம். சரி போகலாங்க, நேரம் வேற ஆச்சு. இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பணும். யாரெல்லாம் இப்படி இயற்கையாக இது பண்ணி இது பண்ணியிருக்கீ சாப்பிட்ருக்கீங்க? இப்போ பாருங்கள், வந்ததுக்கு வாழைப்பூ, கீரை, தேங்காய். நாங்கள் அன்னாடுமே வரலாங்க, எங்களுக்கு நேரம் இல்லைங்க. ஸ்கூல் ஒர்க்கு, டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறாருங்களா, நேரம் இல்லைங்க. ஏன்னா அன்னாடுமே வருவோம், இப்போல்லாம் வர முடியல. இன்னும் ஒரு மாதம் ஸ்கூல் லீவு தானே. இன்னும் என்ன டெய்.